பையன் பிறந்து 25 நாள் ஆச்சு, வீடியோவே போடவே இல்லை. ஒரு 10 நாளாக இன்றைக்கி தான் வந்து ஒரு டைம் கிடச்சிச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. இன்றைக்கி காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த காயங்கருப்பட்டி இருக்குல்ல, அதுதான் வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு, அது சாப்பிடையிலே கொஞ்சம் கசக்கிற மாதிரியே இருக்கும், அதையும் சாப்பிட்டுட்டு நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன், நாங்களாம் வந்து செய்யலை. அப்புறம் அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் குடிப்பேன். தண்ணி குடித்தோடனே வந்து பால் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவேன். நான் வந்து இந்த கவர்மெண்ட்டில் வாங்கினதுல இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு இதுதான் வந்து இப்போ போட்டு குடிச்சிட்ருக்கேன். நல்லாவே வந்து மில்க் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இனி பையனுக்கு பேர் வைக்கல. நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க என்ன பேருன்னு சொல்லிட்டு. ஸோ ஜாதகம் பார்த்துட்டு ஸோ இந்த வரிசையில் வந்து பேர் வைக்க சொல்லியிருக்காங்க. முருகன் பேராகவே இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஆசை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நைட்டு வந்து கொழுந்தனார் வந்து பார்க்குறதுக்காண்டி தான் தம்பியை பார்க்குறதுக்காண்டி வந்தாங்க. இந்த வீடியோ வந்து ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போகிற அன்றைக்கி எடுத்த வீடியோ. அது எடுத்து ஒரு 10 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். 7ஆம் மாதம் என்னை அம்மா வீட்டில் விட்டுட்டு போகையில் சார் ஃபீல் பண்ணவே இல்லை. இப்போ பையனை விட்டுட்டு போகும்போது ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க சார்.